மும்பையில் விபத்துக்குள்ளான நீர்மூழ்கி கப்பலில் பலியான வீரர்களின் உடல்களை மீட்கும் முயற்சியில் புதிய வழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து நேற்று மாலை ஆறாவது வீரரின் உடல் கப்பலில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை அதிகாலையில் மும்பை கப்பல் படை தளத்தில் நீர்மூழ்கி கப்பலான ஐ என் எஸ் சிந்து ரக்ஷத் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்போது திடீரென கப்பல் தீப்பிடித்து விபத் வெடித்ததில் கப்பலுக்குள் இருந்த அதிகாரிகள் மூவர் உட்பட பதினெட்டு மாலுமிகள் உயிரிழந்தனர். அவர்களின் ஐந்து பேரின் உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. மற்ற வீரர்களின் உடல்களை தேடுவதில் நீர்மூழ்கி வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டனர். கப்பலின் முன்புற மற்றும் பின்புற நுழைவு வாயில்கள் வழியாக நுழைந்து அவர்கள் தீவிரமாக தேடி வந்தனர். நேற்று மாலை வேளையில் ஆறாவதாக ஓர் உடல் மீட்கப்பட்டது. கடலில் காணப்படும் அதிக வெப்பம் மற்றும் கும்மிருட்டு ஆகியவற்றினிடையே பெரும் முயற்சியில் ஈடுபட்டு வீரர்கள் கப்பலின் மற்றொரு கதவை திறந்துள்ளனர். அந்த பகுதியின் வழியாக மீட்பு பணி மேலும் தீவிரமடையும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.